அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், குரூப் ஃபோருக்கான ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முற்பகல் நடைபெற உள்ள ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு குரூப் ஃபோர் அடங்கிய பதவிகளுக்கான காலி பணியிடங்களில் நேரடி நியமனம் செய்வதற்கான கொள்கை வகை ஓஎம்ஆர் முறை தேர்வு. ஓகேங்களா? ஸோ அப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னடானா, அறிவிக்கை எண் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாயிலாக நேரடி நியமனத்திற்கு ஒருங்கிணைத்த குடிமைப் பணிகள் தேர்வு குரூப் ஃபோர் அடங்கிய பதவிகளுக்கான கொள்குறி வகை ஓஎம்ஆர் தேர்வு ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முற்பகல் நடைபெற உள்ளது. ஸோ நடைபெற போகுதுங்க. ஓகேங்களா? ஒன்பதாம் தேதி அடுத்த மாதம். தேர்வு எழுத தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களின் தேர்வு கூட அனுமதி சீட்டுக்கள், ஓகேங்களா, ஹால் டிக்கெட் தேர்வாணையத்தின் இணையதளமான W W T N P S C government dot in அல்லது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் டாட் இன் ஆகியவற்றில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய ஒரு முறை பதிவேற்றம் செய்யும் பதிவேற்றம் செய்த ஓடிஆர், ஓகேங்களா? ஸோ நம்ம ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஓடிஆர் இருக்குங்களா? ஸோ அது உள்ளே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், விண்ணப்ப எண்ணையும் பிறந்த தேதி, நம்மளோட அப்ளிகேஷன் நம்பரையும் டேட் ஆஃப் பர்த்தையும் போட்டு நம்ம என்ன பண்ணலாம், நம்மளோட ஹால் டிக்கெட்டை வந்து download பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு வந்து ஹால் டிக்கெட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம கிட்டத்தட்ட வந்து போருக்கு ரீச் ஆகிட்டோம். கிட்டத்தட்ட போரோட இதில் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் நம்ம வந்து போய் ரீச் ஆக போகிறோம் எக்ஸாமை. ஸோ அதனால் இப்போ அது எப்படி நம்ம download பண்ணலாம் அப்படின்றதையும் அப்படியே பார்த்துடலாம் பாருங்கள். ஸோ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள், ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ மொபைலாக இருந்தால் இங்கே என்ன பண்ணுங்கள், டெஸ்க்டாப் மோடு, மூலையில் வந்து டெஸ்க்டாப் மோடு இருக்கும். அந்த டெஸ்க்டாப் மோடை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அதுக்குள்ளே வந்தீங்கன்னா ஹால் டிக்கெட் download அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணுங்கள். ஹால் டிக்கெட் டவுன்லோடை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட இந்த பேஜ் ஓப்பன் ஆகுங்க. இதில் ஆல்ரெடி ரிஜிஸ்டர்ட் யூசர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, ஸோ நிரந்தர பதிவு விவரங்கள்னு இருக்கு இல்லையா? ஸோ ரிஜிஸ்டர்ட் யூசர்ஸ் அவங்க என்ன பண்ணுங்கள், இதுக்குள்ளே வந்து கிளிக் பண்ணுங்கள். நிரந்தர பதிவு விவரங்களுக்குள்ளே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ புதுசாக நீங்கள் வந்து ஒன் டைம் இது பதிவு பண்ண போகிறீங்களா இல்லை ஏற்கனவே பதிவு செஞ்சீங்களான்னு கேட்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஏற்கனவே பதிவு செஞ்சவங்கன்றதுனால நீங்கள் இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட one time registration I D and password கொடுத்துட்டீங்கன்னா பண்ணுங்கள், உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். அதில் download hall ticket அப்படின்னு இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு என்ன ஆகுண்டானா admission number sorry application number and date of birth ரெண்டு காலம் வரும். நீங்கள் அப்ளிகேஷன் நம்பரையும் டேட் ஆஃப் பர்த்தையும் போட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹால் டிக்கெட் download ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நான் குரூப் ஃபோர் அப்ளை பண்ணல, அதனால் எனக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து நான் அடுத்த ஸ்டெப்புக்கு காட்ட முடியல. ஓகேங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ அதுக்குள்ளே போய்ட்டு ஹால் டிக்கெட்டை download பண்ணிக்கோங்க. ஸோ இருக்கிற இந்த டேஸ் என்ன பண்ணுங்கள், நல்லா யூஸ்ஃபுல்லாக வந்து பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் படிக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ படிங்க. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்ல ரிவிஷன், இதுக்கப்புறம் நம்ம ரிவிஷன் தான் பண்ணணும். நல்லாவே ரிவிஷன் பண்ணுங்கள். ஸோ இதுக்கப்புறம் உங்களோட ரிவிஷன் வந்து இன்னும் வேகப்படுத்துங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலில் இன்னும் எவ்வளோ முடியுமோ அதை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம அடுத்து குரூப் டூக்கும் அப்படியே தொடர்ச்சி நம்ம போட்டுட்டு தான் இருக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலையும் அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you guys. Hall ticket download பண்ணிக்கோங்க. இன்னும் நல்லா வந்து வேகமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். All the best guys.